بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون. عن.
நம்முடைய அறிவிப்பு ஒரே ஒரு அறிவிப்பை மட்டுமே வெளியிட்டு களத்திலே இறங்கி வேலையை மட்டுமே செய்தோம். அறிவிப்பு ஒன்றுதான், ஒரு தடவை பேசினோம், மக்களை தாருங்கள் என்று சொன்னோம், சொல்லி முடித்து விட்டு கச்சை கட்டி கொண்டு களத்திலே நிற்கிறோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால் மனிதநேயமிக்க மக்கள் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான பண மதிப்புள்ள பொருளாதாரத்தை கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் கண்டெய்னர் கண்டெய்னராக பிஸ்கட்டுகளும் தண்ணீர்களும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விநியோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ இன்றைய தினம் வரைக்கும் சுமார் நாலு லட்சம் மக்களுக்கு அவர்களின் பசி போக்குவதற்காக உணவளித்திருக்கிறோம். நாம் நாள் ஒன்றுக்கு இரண்டு கண்டெய்னர்களில் அவர்களுக்கு தேவையான பிஸ்கட்டுகள், பிரெட்டுகள், பால் என்று சொல்லி நாள் ஒன்றுக்கு இரண்டு கண்டெய்னர் பொருட்களை அவர்களுக்கு விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் களத்திற்கு செல்லுகிற பொழுது என்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த தேவைக்கு தகுந்தாற் போன்று அன்றன்றைக்கு நிர்வாக குழு மாலையிலே கூடி இதையெல்லாம் மக்கள் கேட்கிறார்கள், எனவே அவர்களுக்கு தேவையானதை நாம் வழங்க வேண்டும் என்று சொல்லி களத்திலே செல்லும் பொழுது கரண்ட் இல்லை, மெழுகுவர்த்தி என்றார்கள். அல்லாஹ்வின் கிருபையினால் இன்றைக்கு ஐம்பதாயிரம் மெழுகுவர்த்திகளை வெளியூரிலிருந்து இறக்கி இருக்கிறோம். களத்திலே செல்லுகிற பொழுது கொசு கடிக்கிறது, கொசுவத்தி இல்லை என்று சொன்னார்கள். இறைவனின் கிருபையினால் ஐம்பதாயிரம் கொசுவத்திகள் இன்றைக்கு நம்முடைய கையிலே இருக்கிறது. களத்திலே நிற்கிற பொழுது பெண்களுடைய அந்த கஷ்டங்களை நாம் உணர்ந்தோம், அவர்கள் எப்படி சிரமப்படுவார்கள் என்பதை அறிந்தோம். அதற்காக யாருமே கையிலே எடுக்காத பெண்களுடைய நாப்கின் திட்டத்தை கையில் எடுத்து பல்லாயிரக்கணக்கிலே அதையும் நீங்கள் இன்றைக்கு விநியோகம் செய்ய இருக்கிறீர்கள். அதே போல மக்களுடைய தேவைக்கு உணவு, தண்ணீர், பிஸ்கட் என்று அப்படி எதையெல்லாம் செய்தாலும் செய்கிற அனைத்தையுமே யாருக்கு அது சென்று சேர முடியாதோ பத்திரிகையாளர்களும் கட்சிக்காரர்களும் தொண்டு நிறுவனங்களும் எந்த சாக்கடையில் கால் வைத்து கடைசி பாதிக்கப்பட்ட மனிதனை போய் சந்திப்பதற்கு அருவருப்படைவார்களோ அப்படிப்பட்ட கடைசி மனிதனை தான் நாம் இலக்காக கொண்டு களத்தில் நிற்கிறோம். நாம ரோட்ல நின்று சாமான இறக்கி போட்டுட்டு போற ஆளே கிடையாது. நேற்றைக்கு சென்றோம், முந்தா நாள் சென்றோம், எங்கே சென்றோம்? நீங்கள் போட்டோக்களில் பார்த்திருப்பீர்கள். நிர்வாகி தண்ணீரில் இருக்கிறார், நம்முடைய பணியாளர்கள் தண்ணீரில் இருக்கிறார்கள். நேற்றைக்கு நீங்கள் பார்த்த காட்சியில் தண்ணீர் தெரியலாம், ஆனால் ஒரு சொட்டு தண்ணீர் அல்ல, முழுவதுமே சாக்கடை. சாக்கடையில் நின்று நாம் சாக்கடையில் நிற்பதற்கே அருவருப்படைந்தால் அந்த சாக்கடையிலே வாழுகிற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்ட மக்களின் நிலை எப்படி இருக்கும்? அதுதான் நம்மை நம்முடைய உள்ளத்தை கசிய செய்கிறது. அதுதான் நம்மை இப்படி ஒன்று திரட்டி இருக்கிறது. அதுதான் மக்களை லட்சோப லட்சமாக அள்ளி கொடுக்க வைத்திருக்கிறது. அதுதான் மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்ற உத்வேகத்தை, உணர்வை நம்முடைய உள்ளத்திலே ஊட்டி இருக்கிறது. எனவே இந்த பணி சீரிய பணி, மக்கள் பணி அல்ல, இது மார்க்கத்தின் பணி என்பதை புரியுங்கள்.
வெறுமனே மக்கள் பணி, சமூக பணி என்பார்கள். இஸ்லாம் மட்டுமே இதை சொல்லுகிறது, இது மார்க்க பணி என்று அறிவிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய அந்த வழியை நாம் கடைபிடிக்க கடைபிடிக்க நம் மீது எத்தனை கயவர்கள் எப்படிப்பட்ட சூழ்ச்சி வலைகளை பின்னினாலும் அத்தனை சூழ்ச்சி வலைகளும் இந்த இரண்டு மூன்று நாள் பணியிலே தூள் தூளாக்கப்பட்டிருக்கிறது. இறைவனின் கிருபையினால் இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் சங்க பரிவாரங்கள் நமக்கு எதிராக சித்தரித்தார்கள். தீவிரவாதிகள் என்றார்கள், பயங்கரவாதிகள் என்றார்கள், மாட்டுக்கறியை தின்றால் பாகிஸ்தானுக்கு செல் என்றார்கள். இறைவனின் கிருபையினால் நாம் எப்படிப்பட்ட மனிதர்களை நேசிக்கிற மக்கள் என்பதை அவர்களுடைய அடி உள்ளத்திலே பதிய வைத்திருக்கிறோம். இந்து சமுதாய மக்கள் அவர்களை நோக்கி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் நாம் கேள்வி எழுப்பினோம், நடுநிலைவாதிகள் கேள்வி எழுப்பினார்கள், நாத்திகர்கள் கேள்வி எழுப்பினார்கள், கிறிஸ்தவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு இந்து சமுதாய மக்களே இந்து மதத்தை வைத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறவர்களை நோக்கி கேள்வி எழுப்புகிற சூழலை அல்லாஹ் உருவாக்கி இருக்கிறார். சீரிய பணியை கையில் எடுத்திருக்கிறோம். சலிப்பு சோர்வு இருக்கவே கூடாது. நீங்கள் செல்லுகிற பாதைகளில் எதையெல்லாம் சந்திப்பீர்கள் தெரியுமா? திடீரென்று உங்களை சில பேர் தாக்க வருவார்கள். நீங்கள் செல்லுகிற பொழுது தாக்க வருவார்கள். என்னையா அடிக்க வர்ற, வரிஞ்சு கட்ட முடியாது. ஏன் தெரியுமா? அவர்கள் தாக்குதலுக்கான காரணம் நீங்கள் பணி செய்கிறீர்கள், உங்களை செய்யவிடக் கூடாது என்பது நோக்கம் அல்ல. அவர்களுக்கு சென்று சேர வேண்டிய உதவிகள் எதுவும் கிடைக்காத காரணத்தினால். இத்தனை நாள் எங்கேயா போயிருந்திய, இப்போ வந்து உதவி செய்ய வந்துட்டிய. அதையும் தமிழ்நாடு என்ற வார்த்தையை பார்த்த உடனே ஏதோ அரசாங்கத்திலிருந்து அரசாங்க ஊழியர்கள் வந்திருக்கிறோமோ என்று நினைத்துக் கொள்கிற அப்பாவி மக்கள் நமக்கு எதிராக பேசுகிறார்கள். நாங்க அப்படி இல்லைங்க, அது மாதிரி நாங்க கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் கிடையாது என்றெல்லாம் புரிய வைத்ததற்கு பிறகு நம்முடைய உண்மை நிலையை விளங்கிக் கொண்டு நமக்கு அவர்கள் ஒத்துழைப்பு. அப்படியானால் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது புரியுகிறது. அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இந்த திட்டம் வந்துட்டான் அடிக்க வந்துட்டாங்கிறது மேட்ரு இல்லை. இதுல மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட உள்ளத்துல அவ்வளவு பெரிய வேஷம் வேகம் இருந்தால் இப்படிப்பட்ட வேலையை இந்த மாதிரி கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்துவாங்கன்றது புரியணும். அது மட்டுமல்ல, எதையெல்லாம் நாம் எடுத்தோம் தெரியுமா? அனைவருமே உணவு உணவு என்று பேசினார். நாமும் உணவை எடுத்தோம். உணவு தேவை, உணவு வழங்கப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு தமிழக அரசும் இந்திய அரசும் அறிவித்துக் கொண்டிருக்கிற வெள்ள நிவாரணப் பணிகளின் பல்வேறு அம்சங்களை அல்லாஹ்வுடைய கிருபையினால் முதல் நிமிடத்திலேயே யூகித்து துவக்கி வைக்கிற ஒரு பாக்கியத்தை நமக்கு அல்லாஹ் கொடுத்தார். மாநகர பேருந்துகளுக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்று முதலமைச்சர் அறிவித்தார்கள். அறிக்கை வைத்து அதை துவக்கி வைத்தது யார்? இறைவனின் கிருபையினால் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத். டோல்கேட்டுகளுடைய கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று நாம் ரத்து செய்து மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு மத்திய அரசிற்கு கோரிக்கை வைத்தது யார்? தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் அறிவிக்கை.
இப்படி அவர்கள் அறிவிக்கிற அனைத்திற்கும் அச்சாணியாக, துவக்க புள்ளியாக நபிகளார் சொன்னார்கள், மன் சன்ன சுன்னத்தன் ஹசனத்தன் அஜ்ருஹா வ அஜ்ருமன் அமில பிஹா. யார் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை துவக்கி வைக்கிறாரோ அதை செய்ததற்குரிய கூலியும், அதை பார்த்து யாரெல்லாம் செய்கிறார்களோ அத்தனை பேருடைய கூலியும் செய்ததை துவக்கி வைத்தவருக்கு உண்டு என்று நபிகளார் சொன்னார்களே. இறைவனின் கிருபையினால் இந்த மகத்தான பணியை யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேர் செய்கிற நன்மைகளில் ஒரு பங்கை அல்லாஹ் நமக்கு உத்தரவாதப்படுத்தி இருக்கிறார். அதிகபட்சமாக சொல்வதாக இருந்தால் களத்திலே செல்லுகிற பொழுது வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து உள்ளிருக்கிற பொருட்கள் அனைத்தும் நாசமாகி, பிரிட்ஜ் நாசம், கிரைண்டர் நாசம், மிக்சி நாசம், சோபா நாசம், அரிசி மூட்டை காலி, பருப்பு மூட்டை காலி, உள்ள இருக்கிற அனைத்தும் காலி, அனைத்தும் குப்பை மயமாகி ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னால் பெரும் பெரும் மலையை போல குவிந்து கிடக்கிறது. அந்த குப்பைகளுக்கு இடையிலே வசிக்கிறவருடைய நிலை எப்படி? குப்பைகளுக்கு மத்தியிலே இருந்தால் என்ன நிலை? சுகாதார கேடு, அசுத்தம், துர்வாடை, வாழ முடியவில்லை. எத்தனை அரசு வேலை செய்கிறது, ஆனால் செய்கிற வேலை போதுமான வேலையா? உரிய அளவிற்கு பணியை முடுக்கி விட்டிருக்கிறார்களா? பணி முடுக்கி விடப்படவில்லை. யாரும் எந்த தொண்டு நிறுவனமும் கையில் எடுக்காத ஒரு பணியை நாம் எடுத்தோம், நாம் அறிவித்தோம். நாங்கள் குப்பைகளை அள்ளுவதற்கு எங்கள் தொண்டர்கள் தயார் என்று அறிவித்தோம். ஆனால் குப்பை அள்ளுகிற லாரி எங்களிடம் இல்லை, குப்பை அள்ளுகிற ஜேசிபி எங்களிடம் இல்லை, குப்பை அள்ளுகிற பொருட்கள் எங்களிடம் இல்லை. அதற்குரிய பொருளை யாரேனும் தந்து உதவினால் எங்கள் தொண்டர்கள் தங்கள் கரங்களால் குப்பைகளை அள்ளி கொட்டுவார்கள் என்று நேற்றைய தினம் அறிவிப்பை வெளியிட்டோம். இறைவனின் கிருபையினால் இன்றைக்கு குப்பை அள்ளுகிற ஜேசிபி ரெடி, குப்பைகளை கொண்டு செல்லுகிற டிப்பர் லாரிகள் ரெடி, அந்த குப்பைகளை எல்லாம் தூக்கி சுமக்கிற லட்சோப லட்ச தோள்கள் ரெடி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பணியை மகத்தான பணியாக ஏற்றுக்கொண்டு இவை அனைத்திற்குமான பிரதிபலனை நாளை மறுமையில் தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறோம். இறைவனுக்கான பணி இது, வேறு எந்த உள்நோக்கத்தையும் கொண்டதல்ல. யாரும் நம்மை எந்த விதத்திலும் விரல் நீட்டி குறை சொல்லிவிட முடியாது. அரசாங்கத்தை குறை சொல்லி ஏன் இப்படி செய்யவில்லை என்று கேட்டால் அமைச்சர்கள் பதிலளிப்பார்கள், அவர்கள் எதிர்க்கட்சிகள் என்று. நம்மை பார்த்து யாரும் எதுவும் சொல்ல இயலாது. எந்த கட்சியை நாங்கள் ஆதரிக்கிறவர்களும் அல்ல, எந்த கட்சிக்கும் குறிப்பிட்ட முறையிலே விரோதிகளும் அல்ல. நன்மையை செய்தால் ஏற்போம், தீமையை செய்தால் எதிர்ப்போம், இதுவே நம்முடைய பணி என்று சொல்லி அரசியலை விட்டு துறவரம் என்ற நிலையில் அதற்காக ஒரு ஆறுதல் செய்தியோ ஒரு கருத்தோ யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கூட அறிவிக்க மாட்டோம் என்று சொல்லி அரசியல் துறவரத்தை கையில் எடுத்து வைத்திருக்கிற நம்மை விரல் நீட்டி எந்த அமைச்சரும் எந்த அதிகாரியும் குறை சொல்லிவிட முடியாத ஒரு தூய்மையை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறார்.
இந்த பணி சிறக்க வேண்டும். ஈடுபாட்டோடு செய்யுங்கள், மன உணர்வோடு செய்யுங்கள். கிடைப்பதற்குரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்ற சிந்தனையோடு செய்யுங்கள். போகிற இடங்களில் மக்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை பேசுங்கள். நீங்கள் கொடுக்கிற பொருட்களை விட உங்களின் பிரார்த்தனைகளும் நீங்கள் அவரிடத்தில் பேசுகிற ஆறுதலான வார்த்தைகளும் அது ஏற்படுத்துகிற தாக்கம் சாதாரணமானது. யாரும் அப்படியே பயங்கரமா வேலை செய்கிறோம் என்பதற்காக கடுகடுவென்று விறுவிறு என்று இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சகஜமாக இருங்கள். பாதிக்கப்பட்ட மக்களோடு கவலைப்படாதீர்கள் அம்மா. இறைவன் உங்களுக்கு நிவாரணத்தை தருவான். வெகு விரைவிலே இந்த சூழல் மாறும். இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், நாளைக்கு நீங்கள் உலகத்திற்கு கொடுக்கிற கோடீஸ்வரர்களாக கடவுள் உங்களை மாற்றுவார் என்று அவர்களிடத்திலே பேசுங்கள். அந்த பேச்சு நீங்கள் பத்தாயிரம் கண்டெய்னர்களில் கொண்டு போய் சேர்க்காத மனமாற்றத்தை, அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தாத புரட்சியை நீங்கள் பேசுகிற அந்த சத்திய வார்த்தைகள், இறை தூதரின் வார்த்தைகள் அவருடைய உள்ளத்திலே ஏற்படுத்தும் என்பதை உள்ளத்திலே நிறுத்தி நபிகளார் சொன்ன பணியில் பயணத்தில் நம்முடைய பயணத்தை மேலும் வீரியப்படு தொடங்குவோம் அல்ல, ஏற்கனவே தொடங்கிவிட்டோம். எனவே அந்த பயணத்தை மீண்டும் வேகப்படுத்துவோம், வீரியப்படுத்துவோம். ஒரு வீதி வீதி கூட, ஒரு மனிதர் கூட இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு அதிலே ஒருவருக்கு கூட நம்முடைய உதவி சென்று சேரவில்லை என்ற நிலை இருக்கக்கூடாது. அத்தனை மனிதர்களையும் தௌஹீத் ஜமாஅத் அவர்களுடைய உள்ளத்தை தொட்டுவிட்டது என்ற நிலையை அல்லாஹ் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.